ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சாதா பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாதா பிளவுஸ் ஒரு மீட்டர் கடையில் வாங்கினது. ஃபர்ஸ்ட் நம்ம blouse cutting க்கு பீஸ் கட்டி, டேப்பு, இந்த ஸ்கேலு, அப்புறம் சிஸ்ஸர், அப்புறம் அளவு blouse. இதுதான் இந்த சாதா பிளவுஸ் கட்டிங்க்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி ரொம்ப ஈஸியாக எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு புரிகிற மாட்டவே சொல்கிறேன். இதுதான் கடையில் வாங்கின லைனிங், சாரி blouse பிட்டு. இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கலாம். இதில் இந்த சைட் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து கம்மியாக இருக்குது, அதனால இந்த சைடு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ப்ளவு எந்த சைடு அகலம் அதிகமாக இருக்கோ அந்த சைடு போட்டுக்கோங்க. இந்த கரை சைடு வந்து எனக்கு அகலம் நல்லா கிடைச்சிருக்கு, அதனால நான் இந்த மாட்டை போட்டுக்கிறேன். இந்த க்ளோஸ் பண்ண சைடு வந்து நம்ம பக்கம் வர மாட்டேன், ஓப்பன் பண்ண பக்கம் வந்து இந்த சைடு வர மாதிரி அப்படி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த க்ளோஸ் பண்ண சைடு வந்து நம்ம பக்கம், ஓப்பன் பண்ண சைடு அந்த பக்கம் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பிளவுஸ்ல எடுக்கிறது வந்து பேக் சைடு தான். பேக் சைடு எடுக்கிறதுக்கு இந்த பட்டி எல்லாமே சமமா இருக்கு. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஒன்றரை இன்ச்சு மடிச்சு வைக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஒன்றரை இன்ச் அளவுக்கு சேமா கோடு போட்டாச்சு. கரெக்டா இருக்கணும் இந்த கோடு. ஒன்றரை இன்ச் கோடு போட்ட பின்னாடி அளவு blouse எடுத்துக்கணும். அளவு பிளவுஸை இப்படி ஹோல்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் இந்த அகலத்தை பாருங்க. டேப்பை இங்க வச்சு நம்ம இந்த இதை பார்த்தோம்னா இந்த அகலம் நம்மளுக்கு கரெக்டா தெரிஞ்சிடும். இதுல எவ்வளவு வச்சுக்கோங்க, ரெண்டே முக்கா. இப்போ சட்டையோட உயரத்தை பார்க்கணும். பதிமூணு இருக்கு, பதிமூணு. நம்மளுக்கு மேல ஷோல்டருக்கு பிடிச்சடிக்கிறதுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு, அரை இன்ச் அளவுக்கு வேணும். ஸோ பதிமூணுனா நம்ம பதிமூன்றரை வச்சுக்கலாம். பதிமூன்றுல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஒரு ஸ்கேல் வச்சு நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்த கழுத்தோட அகலம் ரெண்டே முக்கா, ரெண்டே முக்காவை இங்க வச்சுக்கலாம். போட்டாச்சா? இப்ப இந்த அளவு பிளவுஸ்ல இந்த ஷோல்டரோட அகலத்தை பாக்குறோம். ரெண்டரை, ரெண்டே முக்கா வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ரெண்டரை அளவு போதும். அதனால நமக்கு இதுல மூணு, இங்கிட்ட அரை இன்ச்சு இங்கிட்ட அரை இன்ச்சு சேர்த்து மூன்றரை வச்சுக்கலாம். இது வந்து கழுத்து பிடிக்க, இது ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. இந்த சை இங்க வந்து ரெண்டரை வந்திருக்கு, நான் வந்து மூன்றரை வச்சிருக்கேன். இந்த சைடு அரை இன்ச்சு, இந்த சைடு அரை இன்ச்சு ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. இப்போ ஓகேவா? இங்க ரெண்டே முக்கால் வச்சோல. அடுத்த அளவு blouse இந்த பேக் சைடு அகலத்தை மட்டும் பாருங்க.
நாலே முக்கா வருது. அஞ்சு அஞ்சு வச்சுக்கலாம். அஞ்சுனா அரை இன்ச்சு சேர்த்தா அஞ்சரை, அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. இங்க எவ்வளோ அங்க மேல வச்சோமோ அதே அகலம் ரெண்டே முக்கா மார்க் பண்ணிட்டு இந்த இதை அப்படியே ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ சட்டையோட அகலத்தை பார்க்க போறோம். அளவு பிளவுஸ்ல சட்டையோட அகலம் நல்லா விரிச்சு போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரீயா இருந்தாதான் நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். இப்படி நல்லா விரிச்சு வச்சுட்டு இந்த இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் நம்ம அளவு எடுத்துக்கலாம். எவ்வளோ? இருபத்தி ஒண்ணு வருது. இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஒண்ண பாதியா எடுத்தோம்னா பத்தரை. பத்தரையில ஒரு இன்ச்சு சேர்த்தா பதினொன்றரை. இங்க கீழே நம்ம கோடு போட்டோம்ல, அந்த கோட்டுல பதினொன்றரை பிரிச்சுக்கணும். குறிச்சிட்டு இந்த பதினொன்றையில இருந்து இந்த ஆம்கோலோட இந்த ஆம்கோல்ல இருந்து இந்த blouse எண்டு வரையும் இருக்க லென்த்தை மட்டும் நம்ம அளந்துக்கலாம். எட் எட்டு வருது கரெக்டா. எட்டுல அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. எட்டரை வச்சுக்கிட்டா கரெக்டான அளவு வரும். இப்ப எட்டரையில ஒரு மார்க் பண்ணியாச்சு. இப்ப இந்த மூன்றது குறிச்சோம்ல, இதை அப்படியே ஒரு பாக்ஸ் போட்டா நம்மளுக்கு ஆம்கோல் கிடைச்சிடும். இப்போ ஒரு பாக்ஸ் ரெடி. இப்ப ஆம்கோல் சைடு வந்து ஒன்னே கால் இன்ச்சு குறிச்சுக்கணும். கழுத்து சைடு வந்து கரெக்டா ஒரு இன்ச்சு எப்பயுமே. இப்ப இந்த மேல இருந்து வரையிலேயே இப்படி வளைச்சி வந்துடும். அப்ப நம்மளுக்கு அழகான ரவுண்டு கிடைக்கும். கீழே வந்து வளைக்காம மேல இருந்தே அழகா வளைச்சிட்டோம்னா இந்த ரவுண்டு கிடைச்சிடும். இப்ப சூப்பரான பேக் பீஸ் ரெடி. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே blouse கட் பண்ணல கீழே இந்த கழுத்து சைட்ல இருந்து தான் மேலே கட் பண்ணிட்டு போகணும். கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கோடு போட்ட சைடு மட்டும்தான் கட் பண்ணணும், வேற எந்த இதையுமே கட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா எல்லா பீஸுமே நம்மளுக்கு யூஸ் ஆகும்.
பேக் சைடு நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு வந்து கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கை கட் பண்ணுறதுக்கு இந்த இந்த இதை எடுத்தோம்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் நம்ம இந்த சைடில் கை எடுக்க போகிறோம். இப்படி நாலாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கணும். இந்த ரெண்டு ஓப்பன், இந்த க்ளோஸ் பண்ண சைடு இப்படி நாலாக க்ளோஸ் பண்ணி போட்டுக்கணும். ஏற்ற இறக்கம் இல்லாமல் நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ blouse கையோட உயரத்தை நம்ம பார்த்துக்கலாம். அஞ்சரை வருது. அஞ்சரையில் கீழே ஃபர்ஸ்ட்டு ஒன்றரை இன்ச்சு மடிச்செடுக்கிறதுக்காக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஆறுனா அரை இன்ச்சு சேர்த்து ஷோல்டர் பிடிக்கிறதோட மொத்தம் ஏழு இன்ச்சு ஹேண்டு. இப்போ இதை இப்படியே ஒரு கோடு போட்டுடலாம். இந்த கோடு போட்டதுலேருந்து இந்த க்ளோஸ் பண்ண சைடுக்கு ஆப்போசிட் சைட்லேருந்து ஒரு மூணு மூணு இன்ச்சு உள்ளே தள்ளி நம்ம மார்க் பண்ணி இங்கே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்லீவை வளைச்சி வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ரெடி. இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். கை ரெடி. நெக்ஸ்ட் எடுக்க போகிறது நம்மளோட ஃப்ரண்ட் பார்ட்டு தான். ஃப்ரண்ட் எடுக்கையில் இந்த ஓப்பன் சைடு மட்டும் நம்ம பக்கம் வர மாட்ட பார்த்துக்கணும். ஓப்பன் பண்ண சைடு நம்ம பக்கம் வரணும். நம்ம இந்த பேக் கட் பண்ண பீஸை எடுத்துக்கணும். இப்படி போட்டுட்டு இதை ஒரு இப்படியே மடிச்சிருக்கணும். ஓகே, இதை இப்படி போட்டுட்டு இப்போ நம்ம இந்த இது எல்லாமே நம்மளா வரைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு ஸ்கேல் சைஸ்க்கு நம்ம வரைஞ்சிக்கலாம். இல்லை ஒரு பட்டி ஸ்கேலை கூட வச்சு நம்ம இதுல இருந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஒரு பட்டி ஸ்கேல் அளவுக்கு வச்சுக்கோங்க, அது கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். ஒரு பட்டி ஸ்கேல் வச்சு இந்த சைடும் நம்ம இப்படி ஒரு கோட் போட்டுக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு கழுத்து ஃப்ரண்ட்டோட கழுத்து எவ்வளோ இறக்கமாக இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். மேக்ஸிமம் அஞ்சரை அஞ்சரை இல்லை கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஆறு, அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப லாங்காக வரும். நான் எவ்வளோ வைக்க போகிறேன், நான் இன்னைக்கு ஒரு ஆறு வைக்க போகிறேன். ஆறு எனக்கு ரெடி அளவு வரணும். ஸோ ஆறரை வைக்க போகிறேன். ஆறரையில் பிரிச்சுட்டு நம்ம இப்படியே ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். இந்த சைடும் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு ஒரு இன்ச் அளவுக்கு இப்படி வளைச்சி வரணும். இது லைட்டாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு உள்ள தள்ளி மார்க் பண்ணிட்டு இப்படி நம்ம ஒரு கோடு போட்டுக்கணும். கொஞ்சம் அந்த லூஸ் கிடைக்காம கிடைக்காம இருக்கிறதுக்காக. ஓகே, இப்போ டாட் கொடுக்கணும். இந்த இந்த இதுல இருந்து ஒரு இன்ச் அளவுக்கு உள்ள தள்ளிக்கலாம். இதுல வந்து பன்னெண்டரை அந்த டாட் பாக்குறது வந்து இந்த ஷோல்டர்ல இருந்து இங்க டாட் பிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த இது அந்த லென்த்தை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் மெயின் டாட் வரையும் கரெக்டாக பன்னெண்டே கால் வருது. இப்போ இதுல இருந்து ஒரு இன்ச் அளவுக்கு பன்னெண்டரை, அதுல இருந்து பதிமூணே முக்கால் அளவு வச்சுக்கணும். இப்போ இந்த அகலத்தை பார்க்கணும். மூணு வந்து மூணுனா நம்மளுக்கு ரெடி அளவு நாலு வச்சுக்கணும். இங்கிட்டு ஒரு அரை இன்ச் தேவை, அங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். ஸோ அதனால நாலு இன்ச் வச்சுருக்கோம். இந்த சைடு இருக்க லென்த்தையும் பார்க்கணும். இந்த ஷோல்டர்ல இருந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்க அளவு பார்த்தோம்னா அது மேக்சிமம் ஒரு அஞ்சு அஞ்சே கால் அந்த மாட்டை தான் வரும். அஞ்சு வருது. அஞ்சுனா ஒரு இன்ச்சு சேர்த்து ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். ஆறு இன்ச்சு வச்சுட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, வந்துருச்சு. இப்போ நம்ம டாட் மார்க் பண்ணணும். டாட் மார்க் பண்ணுறதுக்கு இந்த லென்த் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் மூணு மூணு மூணுலேருந்து ஒன்னே கால், அப்புறம் ஒரு ஒன்னே கால், ஹைட்டு வந்து ரெண்டே முக்கால். இது நடு பாயிண்ட். இந்த டாட்ல வந்து நடு பார்ட் இங்க, அது நம்ம தைக்கையில சொல்லிடுறோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தோம். ஓகே, நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. Front and back, back front sleeve. இப்போ இவ்வளோ துணி இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு. இந்த பார்ட்ஸை வந்து நம்ம வந்து பட்டிக்கு அப்புறம் குக்கி பட்டி கழுத்து பீஸ் கொடுக்க நம்ம இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நான் ஸ்டிச் பண்ணுற வீடியோ காட்டுறேன், உங்களுக்கு அப்புறம் நல்லாவே புரியும். பார்க்கலாம். பாய்.